பொதுவாகவே நமது வீடுகளில் மரம், செடி, கொடிகள் வளர்க்குறது ரொம்பவுமே வழக்கம். விருட்சங்கள் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீடு விருத்தி அம்சத்தோட திகழும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் காற்றோட்டமும் நல்லாயிருக்கும், மனம் அமைதியான சூழ்நிலை உருவாகும். அப்படிப்பட்ட தாவரங்களில் தெய்வீக மூலிகைகளாக விளங்குற வெற்றிலை, துளசி, வேம்பு, வில்வம் இந்த மாதிரி மூலிகைகளை கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கணும். வெற்றிலை அப்படிங்கிறது ஒரு அபூர்வ மூலிகை. இது மருத்துவ குணத்தோட மகத்துவம் மிக்கதாகவும் இருக்குது. பொதுவாக நம்மளோட வீடுகளில் நடக்கிற எந்த சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் வெற்றிலை பாக்கு வச்சு தான் நம்ம தொடங்குறோம். இது வந்து ஒரு சத்திய பொருள்னு சொல்லுவாங்க. இதோட முன்னிலையில் நடைபெற நிகழ்வுகளில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காகத்தான் இந்த தாம்பூலத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். யாரும் வெற்றிலை மட்டும் தனியாக கொடுக்க மாட்டாங்க, அதோட பாக்கும் சேர்த்து தான் கொடுப்பாங்க. வெற்றிலையும் பாக்கும் ஒற்றுமைக்கு உகந்தது. ஒன்றோடு ஒன்றை இணைந்த இணைஞ்சு தான் கொடுக்கணும். வேண்டாத உறவுக்கு வெறும் வெற்றிலை அப்படிங்கிறது பழமொழி. வேன் வெறும் வெற்றிலை கொடுத்தோம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் உறவு பகையாகிடும்னு சொல்லுவாங்க. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படிங்கிறது மாதிரி தாம்பூலம் இல்லாமல் எந்த காரியமும் நடைபெறதில்லை. நிச்சயதார்த்த முகூர்த்தத்தில் மணப்பெண்ணை உறுதி செஞ்சு உறுதிப்படுத்துறதுக்கு நிச்சய தாம்பூலம்னு தான் சொல்கிறோம். முன்பெல்லாம் பெண்ணை உறுதி செய்வதற்கு பெரியவங்க முன்னிலையில் இந்த வெத்திலை பாக்கு மட்டும்தான் மாற்றிக்குவாங்க. அதாவது பெண் என்னுடையது, பொன் உன்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை உச்சரித்து நிர்ணயம் செஞ்சுக்குவாங்க. இப்படிப்பட்ட சத்திய வாக்காக திகழ்கிற வெத்திலையை நம்ம வந்துட்டு எல்லார் வீட்லேயுமே எந்த சூழ்நிலையிலையுமே வளர்க்குறதுக்கு முடியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது குளுமையான சூழ்நிலையில தான் வளரும். ஒருவர் வீட்டில் வெற்றிலை கொடி நல்லா வளர்ந்த வளர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களோட இல்லம் செல்வ செழிப்போட சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வெற்றிலை லட்சுமி கடாட்சமுடைய மூலிகை. அதனால இதை காய வச்சு தூக்கி எறியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக சனி படி பிடிக்காத தெய்வமாக விளங்குற அனுமனுக்கு வெற்றிலை மாலை அணிவிச்சு வந்தோன்னா வெற்றிகள் வந்து சேரும். வெற்றிலையை மட்டும் மாலையாக்கி அணியக்கூடாது. அது கூட சீவல் இல்லைனா பாக்கு சேர்த்து மாலையாக்கி அணிவிச்சு வழிபட்டோன்னா எப்படிப்பட்ட தடைப்பட்ட காரியமும் எளிதில் முடியும்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சீதா தேவி வெற்றிலை இலையில இருக்கிற இரண்டு காம்புகளை கிள்ளி அனுமனோட சிரசுல போட்டு சிரஞ்சீவி பட்டம் கொடுத்து ஆசீர்வாதம் செஞ்சாங்க. இதனால தான் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அனுபவிக்கிறத அணிவிக்கிறத நம்ம பழக்கமாக்கி வச்சிருக்கோம். வெற்றிலையில ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கருப்பு வெற்றிலை, மற்றொன்று வந்து வெள்ளை வெற்றிலை. இந்த வெள்ளை வெற்றிலை தான் நம்ம வந்து யூஸ்வலாக புழங்குறது. காரம் இல்லாமல் வெளிர் பச்சை நிறமாக இருக்கும். கருப்பு வெற்றிலை அப்படிங்கிறது ரொம்ப காரமாக இருக்கும், நல்ல திக்கு பச்சை கலரில் இருக்கும். வெற்றிலை நல்லா பெரியதாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் மருத்துவ குணம் வாய்ந்தது.
பொதுவாகவே வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இது மூணும் சரியான விதத்தில் கலந்து வெற்றிலை போட்டோம் அப்படின்னு சொன்னால் நாக்கு வாய் வந்துட்டு நல்லா சிவப் சிவப்பாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், நல்லா சிவந்துச்சுன்னு சொன்னால் நம்ம உடம்புல கால்சியம் சத்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த தாம்பூலம் தரிக்கிறது அப்படிங்கிறது ஆதி காலத்துலேருந்தே எல்லாத்துக்கிட்டையும் இருந்து வந்திருக்கு. பெண்கள் வந்து கண்டிப்பாக வெற்றிலை போடணும்னு சொல்லுவாங்க. பொதுவாக குழந்தைகளை மென்று சாப்பிட சொல்லி வெற்றிலை காம்பை கொடுப்பாங்க. சிறியவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஜீரண சக்தியை அதிகரிக்க செய்கிறதும், ஜல சளி, ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க வல்லதும் இந்த வெற்றிலை தான். நீர் கோர்த்திருக்கிற காயங்கள் மீது வெற்றிலையை அரைச்சி தடவினோம் அப்படின்னு சொன்னால் நீரை உறிஞ்சிடும், புண்ணும் சீக்கிரமாக ஆறிடும். தலைவலிக்கு மருந்து மாத்திரைகளை உபயோகிக்காம வெற்றிலையை அனல்ல வாட்டி நெற்றி பொட்டு பகுதியில் ஒத்திக்குவாங்க. இதனால் தலைவலியிலிருந்து நிவாரணம் பெற முடியும். குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி நீங்கிறதுக்கும் வெற்றிலையை அனல்ல வாட்டி ஒத்தடம் வைப்பாங்க. வெற்றிலை சாறு அப்படிங்கிறது ரொம்ப உன்னதமான மருந்து. வெற்றிலையோட பாக்கு இல்லைன்னா சீவல் கலந்து போடலாம். புகையிலையை தவிர்க்கிறது நல்லது. வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இந்த மூன்றிலும் காரம், துவர்ப்பு, கால்சியம் ஆகிய மூன்று சத்துக்களும் கரெக்டாக இருக்கிறதுனால நம்ம பல்லுக்கு உறுதியை வழங்குறதுக்கும் வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் வாய் தொல்லையை போக்குறதுக்கும் வெற்றிலையை நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்படிப்பட்ட வெற்றிலையை வளர்க்க விரும்புகிறவங்க துளசி மாதிரி ரொம்பவும் புனிதமாக கருதி தான் அதை வளர்க்கணும். காம்புகளை கடினமாக கிள்ளாமல் மென்மையாக கிள்ளணும். மன தூய்மையும் உடல் தூய்மையும் கண்டிப்பாக அவசியம். தீட்டு இருக்கிற நாட்களில் வெற்றிலை பக்கம் போகக்கூடாது. தொட்டிகளில் வச்சு மேல் நோக்கி கொடியை வந்துட்டு படர செய்யலாம். அதிக நிழலும் தண்ணீரும் இது வளர்றதுக்கு அவசியம் தேவை. இந்த அற்புத மூலிகையான வெற்றிலையை வீட்டில் வளர்த்தோன்னா மன அமைதி பெருகும், மருத்துவ செலவும் குறையும். தினமும் வெற்றிலையை சாப்பிட்டு வந்தோன்னா ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் குணமாகும். பிரச்சனைகள் ஏற்படும் போது தான் நம்ம இறைவன் சன்னிதானத்துக்கு சென்று அர்ச்சனை செய்கிறோம். அது அப்போ தான் வந்துட்டு நம்ம பழம், தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பூ, கற்பூரம் இல்லை நெய் வச்சு நம்ம இறைவனை அர்ச்சிக்கிறோம். அப்போ தான் அந்த அர்ச்சனை முழுமை பெறுது. அத்தியாவசியம் மிகுந்த மூலிகையான வெற்றிலையை நம்ம அன்றாட வாழ்வில் முக்கிய இடத்தை பிடிக்கிறதுனால இதை கண்டிப்பாக வீட்டில் தோதுப்படுறவங்க வளர்க்குறது ரொம்பவுமே நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.